Let the world hear his word.
அவளே நேசிக்கப்படத்தக்க பெண்மானும் அழகான வரையாடும் போல் இருப்பாளாக. நீதிமொழிகள் 5வது அதிகாரம் 19வது வசனம். தாமஸ் கார்லைல் என்பவர் ஸ்காட்லாந்தைச் சேர்ந்த பிரபல வரலாற்று ஆசிரியர், கட்டுரையாளர் மற்றும் மொழிபெயர்ப்பாளரும் கூட. The French Revolution a History என்ற புத்தகத்தை எழுதியவரும் இவரே. அவருக்கு ஜேன் என்ற மனைவி இருந்தார்கள். அவருடைய மனைவி அவரை விட மிகவும் பணக்கார பெண். ஜேன் ஒரு புத்தி கூர்மையுள்ள பெண். ஜேன் தன்னுடைய கணவனுக்காக எத்தனையோ தியாகங்களை செய்தார். ஆனால் தன்னை அதற்காக தன் கணவன் ஒரு முறை கூட பாராட்டியதே இல்லை என்ற மனக்கவலை அவருக்கு மிகவும் இருந்தது. இரண்டு பேரும் ஒரே வீட்டில் இருந்த போதிலும் கார்லைல் தன் மனைவியை ஒரு பொருட்டாக எண்ணியதே இல்லை. ஆனால் அவருடைய மனைவியோ அவருக்கு பல உதவிகள் செய்யவும் தன்னை அதற்காக அர்ப்பணிக்கவும் செய்திருந்தார்கள். கடைசி வரை கார்லைல் தன் மனைவியிடம் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று ஆறுதலாக ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. இறுதியில் ஜேன் இந்த இங்கிலாந்து தேசத்திலேயே மிகவும் துர்பாக்கியமான பெண் நான் என்று தன்னை குறித்து கூறினார்கள். தன் கணவன் தன்னை நேசிக்கவில்லை, எவ்வளவோ அர்ப்பணத்துடன் அவருக்கு சேவை செய்த போதிலும் தன்னை அவர் பாராட்டவே இல்லை என்ற மன வருத்தத்திலேயே அவர்கள் மரித்தும் போனார்கள். ஜேன் மரித்த பின்பு ஜேனின் நாட்குறிப்பில் எழுதப்பட்டவைகளை படித்து பார்த்து ஜேனின் மரணத்திற்கு காரணம் என்ன என்பதை அவர் அறிந்து கொண்டார். கார்லைல் ஜேனின் கல்லறைக்கு சென்று மிகுந்த வருத்தத்துடன் அழுது கொண்டிருந்தார். அதை பார்த்த அவருடைய நண்பன், உங்கள் மனைவியை நேசியுங்கள், அவர்களை பாராட்டுங்கள் என்று உங்களிடம் சொல்வதற்கான சமயம் இதுதான் என்று நான் அறிந்திருந்தால் அப்பொழுதே உங்களிடம் சொல்லியிருப்பேன் என்று மிகவும் வருத்தப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, அநேக பெண்கள் எத்தனையோ தியாகங்களை தங்கள் கணவனுக்காகவும் குடும்பத்துக்காகவும் செய்கிறார்கள். ஆனால் வீட்டில் யாரும் அவர்களை மதிப்பதில்லை. நீ நன்றாய் இருக்கிறாயா, சாப்பிட்டாயா, உனக்கு என்ன செய்கிறது, உனக்கு என்ன வேண்டும் என்றெல்லாம் ஒரு வார்த்தை கூட யாரும் கேட்பதில்லை. என்றாவது அவளுக்கு சுகம் இல்லாததால் வீட்டு வேலைகள் செய்து முடிக்கப்படாமல் கிடந்தால் வீட்டிலேயே இருந்து கொண்டு உனக்கு இதை கூட செய்ய முடியாதா என்று காரணம் தெரிவதற்கு முன்பே மனைவியை திட்டும் கணவன்மார் அநேகர் இருக்கிறார்கள். கணவன்மார்களே, உங்கள் மனைவி உங்கள் அன்புக்கும் பாராட்டுக்கும் ஏங்குகிறவர்கள் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதிருங்கள். உங்கள் மனைவி மிகவும் விலையேற பெற்றவள். உங்கள் மனைவி வீட்டில் இருப்பதால் தான் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் கவலை இல்லாமல் இருக்க முடிகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். கார்லைலை போல மனைவி இறந்த பிறகு கல்லறைக்கு சென்று அழுது என்ன பிரயோஜனம்? இப்பொழுதே உங்கள் மனைவியை பாராட்டுங்கள், அவர்களோடு பட்சமாய் பேசுங்கள். அப்பொழுது உங்கள் மனைவி நீண்ட நாட்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். நீதிமொழிகள் 31வது அதிகாரத்திலே நாம் ஒரு குணசாலியான பெண்ணை பற்றி வாசிக்கிறோம். அவள் தன் கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் மிகுந்த பயனுள்ளவளாய் இருந்தாள். அவள் நிமித்தம் அவளுடைய கணவனுக்கு மிகுந்த நற்பெயர் ஏற்பட்டது. அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோடு நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பெயர் பெற்றவனாய் இருந்தான் என்று நீதிமொழிகளிலே நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஒரு கணவனின் வெற்றிக்கு பின்னால் அவனுடைய மனைவி இருக்கிறாள் என்பதை நாம் மறுக்க முடியாது. எனவே உங்கள் மனைவியை நேசியுங்கள், பாராட்டுங்கள், அன்பு கூறுங்கள். அவர்களின் மன விருப்பமும் நிறைவேறட்டும். அப்பொழுது நீங்களும் தேசத்திலே உயர்ந்திருப்பீர்கள். God bless you. Have a good week.